இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa அவர்கள் இன்றைக்கு அவருடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி இருக்கிற நேரத்தில் இன்னும் ஒரு மிகப்பெரிய சிக்கல்ல சிக்கியிருக்கிறார். இதற்கான போட்டோ புகைப்பட ஆதாரங்கள் கூட வெளியாகி இருக்குது. அதே போல குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய துணை ஆய்வாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவுக்கு எதிராக ஒரு பாரிய குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்குது. நீங்கள் நான் என்று சொல்லி பலர் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு புதிய திட்டமும் நடைமுறையாக போகுது. ஆக இவையெல்லாம் என்னன்றப்பட்டு தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இன்றைக்கு சரியா 1:30 மணி அளவுல இந்த முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் இருக்கிற அவருடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறியிருந்தவர். இதுக்கு பிறகு சரியா அரை மணித்தியாலங்களிலேயே முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் கொழும்பு கெப்பக்கடுவ மாவட்டத்தில் இருக்கிற அவருடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறியிருந்தவர். அது தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க பண்டாரநாயக்கவும் கொழும்பு நிதாகஸ் மாவட்டத்தில் இருக்கிற அவருடைய இல்லத்திலிருந்து வெளியேறியிருந்தவர். இன்றைக்கு இந்த விடயம் ஏன் இவ்வளவு பெரிதாக பேசப்படுது என்று சொன்னா, இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்காக செலவு செய்யப்படுகிற தொகை என்றது மிக பெரிது. கடந்த 12 மாதம், அதாவது இந்த 2024ஆம் ஆண்டினுடைய அந்த 12 மாதங்கள்ல மட்டுமே இவர்களுக்கான இந்த பராமரிப்பு தொகை 98 மில்லியன் ரூபாய்களுக்கு மேலே. அதாவது முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவுக்கு 1,16,64,348 ரூபாய்கள், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு 5,46,52,990 ரூபாய்கள், முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவுக்கு 1,57,72,450 ரூபாய்கள், முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு 1,02,22,881 ரூபாய்கள் என்று சொல்லி வெறும் 12 மாத செலவுகள் இடம்பெற்றிருக்குது. இதால இதற்கெதிராக, அதாவது இவர்களுடைய வரப்பிரசாதங்கள், இந்த கொடுப்பனவுகள், இப்படியான பராமரிப்பு செலவுகள் என்று சொல்லி இதற்கெதிராக நாடாளுமன்றத்தில் ஒரு புதிய சட்டம் மூலம் கொண்டு வரப்பட்டு நேற்று 150 வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இதால இன்றைக்கு உடனடியாகவே இந்த 3 முன்னாள் ஜனாதிபதிகளும் அவர்களுடைய இல்லத்தை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். இதுல மிக முக்கியமாக இருக்கிறது இந்த முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa. என்னன்னு சொன்னா, இவருக்கு தான் ஒரு வருடத்துக்கு 5 கோடி ரூபாய்களுக்கு மேல செலவு செய்யப்படுது. இவர் இந்த இல்லத்திலிருந்து வெளியேறி ஹம்பாந்தோட்டை பகுதியில் இருக்கிற ஹால்டன் இல்லத்துக்கு செல்ல இருக்கிறார். அங்க அந்த தங்காலை ஹம்பாந்தோட்ட பகுதி மக்களால இவருக்கு வரவேற்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்குது. இதை விட இன்றைக்கு மிக பிரதானமாக பார்க்கப்பட்ட ஒரு விடயம் தான் இந்த mahindarajapaksa விஜயராம மாவட்டத்திலிருந்து வெளியேறதுக்கு முன்னுக்கு பல முக்கிய நபர்கள் சந்திச்சிருந்தவர்கள். அதுல மிக பிரதானமானது இந்த சீன தூதுவர் வருகை தந்திருக்கக்கூடிய விடயம். அதாவது சீன தூதுவர் நேரடியாகவே அவருடைய உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு வருகை தந்து இந்த மஹிந்த ராஜபக்சவோட கலந்துரையாடல்கள் ஈடுபட்டவர்கள் என்ன விடயம் பேசப்பட்டது என்று சொல்லி தெரியாது. ஆனா இதற்கு பிறகு இந்த சட்டத்தரணியாக இருக்கக்கூடிய மனோஜ் கமகே என்றவரால் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டது. அதாவது இப்ப இந்த புலிகளினுடைய தலைவர் இருந்திருந்தா அவருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். இது இந்த புலிகளினுடைய ஆதரவாளர்களையும் புலம்பெயர் தமிழர்கள் டயஸ்போராக்களையும் திருப்திப்படுத்துகிற செயற்பாடு, அதைத்தான் இந்த ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் மேற்கொண்டிருக்குது என்று சொல்லி இந்த சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரியப்படுத்தியிருந்தவர். இது இன்றைக்கு தென்னிலங்கை பரப்புல பாரிய சர்ச்சைகளை உருவாக்கி இருக்குது. இது சார்ந்து ஜனாதிபதி அனுரவுடைய அரசாங்கம் என்ன சொல்லியிருந்தேன்னு சொன்னா, மஹிந்த ராஜபக்சவை இலக்கு வச்சு இந்த சட்டம் மூலம் கொண்டு வரப்படையில, பொதுவான ஒரு புதிய சட்டம் மூலம் அதற்கு யாரெல்லாம் கட்டுப்படணும், யாரெல்லாம் கீழ்ப்படியணுமோ அவர்கள் அந்த ஒத்துழைப்பை தந்துதான் ஆகணும் என்று சொல்லப்பட்டிருந்தது. என்னதான் இருந்தாலும் இன்றைக்கு உத்தியோகபூர்வமாக இந்த முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa அவருடைய இல்லத்திலிருந்து வெளியேறி இருக்கிறார். இருந்தாலும் இந்த முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa மேல இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்குது. அதாவது இப்ப இந்த இந்தோனேசியாவிலிருந்து கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்ட இந்த கெகல்பத்ர பத்மே, கொமாண்டோ ஷலிந்து, பெக்கோ சமன் என்று சொல்லி இவர்கள் மூவரட்டையும் நடத்தின விசாரணைகள்ல கம்பகா மாவட்டத்துக்கு பொறுப்பான இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய துணை ஆய்வாளர் கைது செய்யப்படுறார். இவர் இந்த கும்பல் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டதில் இருந்து அவர்களோட மிக நெருங்கின தொடர்பில் இருந்திருக்கிறார். இந்த விடயம் விசாரணைகளில் உறுதி செய்யப்பட்டு இன்றைக்கு அந்த துணை ஆய்வாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இருந்தாலும் இந்த கைது இடம்பெறத்துக்கு முன்னுக்கு, அதாவது இவர்கள் இந்தோனேசியாவில் கைது செய்யப்படுறதுக்கு முன்னுக்கும் இந்த துணை ஆய்வாளர் தொடர்பில் இருந்தவரா, இவர்களால் இலங்கையில ஏதாவது அசம்பாவிதங்கள் நடைபெற்றிருக்குதான்னு சொல்லி விசாரிச்சு கொண்டு வரைக்க இரண்டு புகைப்படங்கள் வெளியில வந்திருக்குது. அதாவது இந்த கெகல் பத்ர பத்மே இலங்கையினுடைய மிகப்பெரிய குற்றவாளி, பலவிதமான படுகொலைகள், பல துப்பாக்கிச் சூடுகளை செஞ்சிருக்கக்கூடியவர், நீதிமன்ற வளாகத்துக்கு வைத்து ஒரு துப்பாக்கிச் சூடை செஞ்சு அதை செய்தது நான் தான் என்று சொல்லி வாக்குமூலம் அளித்திருக்கக்கூடிய ஒரு நபர். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய குற்றவாளியோட இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa அவர்கள் மிக நெருக்கமாக இரண்டு புகைப்படங்கள் எடுத்திருக்கிறார். இது இன்றைக்கு சகல சமூக வலைத்தளங்களிலுமே பரப்பப்பட்டுக் கொண்டிருக்குது. எப்படி ஒரு முன்னாள் ஜனாதிபதியோட ஒரு மிகப்பெரிய போதை கும்பலினுடைய தலைவர் தொடர்பில் இருந்தவர், இதற்கு பின்னணியில் என்ன மர்மங்கள் இருக்குது என்று சொல்லி பல வகையான சர்ச்சைகள் பரப்பப்பட்டுக் கொண்டிருக்குது. இருந்தாலும் இப்ப இந்த ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பாதாள உலக குழுவை உருவாக்கினதும் அதை செயற்படுத்தினதும் இலங்கையினுடைய முன்னாள் ஆட்சியாளர்கள் தான் என்ற விடயம் கொஞ்சம் கொஞ்சமாக நிரூபணமாகிக் கொண்டிருக்குது. இது சார்ந்து எப்படிப்பட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட போகுது, இது தொடர்பில் இந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவாக இருக்கட்டும், இல்ல அவருடைய மகன் நாமல் ராஜபக்சவாக இருக்கட்டும், எப்படியான புதிய கதைகளை சொல்ல போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவுக்கு எதிராக இலங்கையினுடைய முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா அவர்கள் இன்றைக்கு ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறார். அதாவது இலங்கையில இந்த போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டு வந்த காலத்துல புலிகளோட தொடர்புல இருந்த நபர் என்று சொல்லி ஒருவர் மலேசியாவில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரை நாங்கள் இலங்கைக்கு நாடு கடத்த போறோம் என்று சொல்லி இலங்கை கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு அனுப்பினா பிறகுதான் அவர் KP என்று சொல்லப்படுகிற இந்த புலிகளோட நெருங்கின தொடர்புல இருந்த நபர் என்று எங்களுக்கு தெரியும். இவர்கிட்ட தான் இந்த புலிகள் சம்பந்தமான பணங்கள், அவர்களுடைய கப்பல்கள் என்று சொல்லி பல விவரங்கள் தெரிந்திருந்தது. இவரை நாங்கள் கைது செய்த பிறகு அடுத்த 24 மணித்தியாலத்திலேயே முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச அழைத்து சென்றவர். அவர் தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து சென்றதாக சொன்னவர். ஆனால் எங்க போனதுன்னு எங்களுக்கு தெரியாது. இதற்கு பிறகு ஒரு மாத காலத்திலேயே இந்த KP என்று சொல்லப்படுகிற நபர் விடுதலை செய்யப்பட்டவர். ஆனால் அவர்கிட்ட இருந்த பணத்துக்கு என்ன நடந்தது, இந்த புலிகளுடைய பணம் சார்ந்த தகவல்கள் எல்லாமே எங்க யார்கிட்ட கொடுக்கப்பட்டது, அது இன்று வரைக்கும் அரசாங்கத்தில் கையளிக்கப்படையில பாரப்படுத்தப்படல. அப்ப அந்த பணத்துக்கு என்ன நடந்தது, இது சார்ந்த பதில்களை கோட்டாபாய ராஜபக்ச சொல்லணும் என்று சொல்லி இப்ப இந்த கோட்டாபாய ராஜபக்சவுக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டிருக்குது. அதே போலதான் இன்றைக்கு நீங்கள் நான் என்று சொல்லி பலர் எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த வீதி போக்குவரத்து சட்டத்தினுடைய ஒரு பகுதி வெளியிடப்பட்டிருக்குது. அதாவது இலங்கையினுடைய போக்குவரத்து துறை அமைச்சர் பிமல் ரத்நாயக் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார், இலங்கையில 6 வகையான புதிய கட்டுப்பாடுகளோட இந்த சட்டம் நடைமுறையாக போகுது. அதுல முதலாவது இந்த நெடுந்தூர சேவைகளில் ஈடுபடக்கூடிய பேருந்துகள், அதாவது அது பேருந்துகளாக இருக்கட்டும் இல்ல சிறிய ரக வேன்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் 100 கிலோமீட்டர் தாண்டி பயணிக்க போறீங்க, அதாவது ஒரு மாகாணத்திலிருந்து இன்னும் ஒரு மாகாணத்துக்கு நீங்கள் பயணிக்க போறீங்க என்று சொன்னா அதுக்கு முன்னுக்கு 48 மணத்தியாலத்துக்குள்ள நீங்கள் ஒரு தரச்சான்றிதழ் பெற்றிருக்கணும். அதாவது உங்களுடைய வாகனத்தினுடைய டயர், கண்ணாடி, பிரேக் என்று சொல்லி சகல அம்சங்களும் தயாராக இருக்குது என்று சொல்லி அந்த தரச்சான்றிதழ் நீங்கள் பெற்றிருக்கணும். இது கட்டாயம். ஒவ்வொரு பயணத்துக்கும் 48 மணத்தியாலத்துக்கு முன்னுக்கு இந்த தரச்சான்றிதழ் பெற்றுக்கொண்டே ஆக வேண்டும் என்று சொல்லி இலங்கையினுடைய அமைச்சர் பிமல் ரத்நாயக் அவர்கள் சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயம். ஏனென்று சொன்னா இங்க பல விபத்துக்கள் இப்படி வாகனத்தினுடைய தரம் சரியில்லாம தான் நடந்து கொண்டிருக்குது. இந்த மேலதிக சோதனைகள் இப்படி டயர் பிரேக்குகள் சரியில்லாம இருக்கிறதால தான் பல அப்பாவி உயிர்கள் பலிவாகி கொண்டிருக்குது. இதை கட்டுப்படுத்துற மாதிரி இப்ப இந்த புதிய சட்டங்கள் எல்லாமே நடைமுறைப்படுத்தப்படுறது உண்மையிலேயே சிறப்பான விடயமாக. இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இலங்கையில இப்ப கொண்டு வரப்படுகிற இந்த புதிய சட்டங்கள் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னு சொன்னா ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு விதமான சட்டங்கள் இருக்குது. அதே போல இலங்கையில இப்ப நடைமுறையாக இந்த போக்குவரத்து சட்டங்களாக இருக்கட்டும், இல்ல ஊழலுக்கு எதிராக கொண்டு வர்ற சட்டங்களாக இருக்கட்டும், இந்த சட்டங்களால இலங்கையில எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது, இது நல்லதா கெட்டதான்றதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.